மர்மதேசத்தில் நீங்கள் இதுவரை பார்த்தது, பார்க்கப் போவது அனைத்தும் கற்பனையே.
வணக்கம். தமிழகத்தில் கற்பக மரம் கண்டுபிடிப்பு பரபரப்பான இந்த செய்தியை பற்றிய ஒரு சிறப்பு பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழ்நாடு ஃபுல்லா இப்ப தேர்தல் பரபரப்பு இருக்குன்னு உங்க எல்லாருக்குமே தெரியுங்க. இப்ப பாருங்க, திடீர்னு ஒரு பரபரப்பு கிளம்பியிருக்கு. தமிழ்நாட்டுல சித்தர்மலை பகுதியில ஆலயக்குடி கிராமத்துல கற்பக விருட்சம்னு ஒரு மரத்தை கண்டுபிடிச்சிருக்காங்களாம். எல்லா ஜனங்களும் அந்த மரத்தை தேடி போயிட்டு இருக்காங்க. இதுதான் பரபரப்பா செய்தியாயிருக்கு. அது என்னங்க கற்பக விருட்சம்? இந்திரலோகத்துல மட்டுமே இருந்த இந்த கற்பக விருட்சம் கேட்டதெல்லாம் அள்ளி கொடுக்குமா. அந்த மரத்துக்கு கீழே போய் நின்று பொன்னா கொட்டுனா பொன்னா கொட்டுமா, எதை கேட்டாலும் கொடுக்குமா. இன்ஃபேக்ட் வேட்பாளர்களும் யோசிக்கிறாங்களாம், அந்த மரம் அப்படி இருந்தாக்கா போய் ஓட்டா கொட்டுனாக்கா ஓட்டு கட்டுமோ அப்படின்னு கூட அரசியல்வாதிகள் பேசிக்கிறாங்களாம். அவ்வளவு பரபரப்புங்க. இந்த சித்தர்மலை பகுதியான ஆலயக்குடியை பற்றி ஒரு சிறு குறிப்பை முதல்ல பார்ப்போம். அகஸ்திய முனிவர் தவம் இருந்த இடம், அரிய மூலையில் உள்ள அடர்ந்த மலை பிரதேசம். சித்தர்கள் இன்றைக்கும் இங்கே வாழ்ந்து கொண்டிருப்பதாக மக்கள் நம்புகிற இடம். இப்போது இங்கே ஒரு அதிசயம் நிகழ்ந்திருப்பதாக இந்த மலைப்பகுதியின் ஆலயக்குடி கிராம மக்கள் நம்புகிறார்கள். உண்மையிலே கற்பக விருட்சம் இருக்கா இல்லையான்னு அதனுடைய ஆதார இடத்திலே போய் பார்க்க வேண்டாமா? இதுக்காக எங்க நிருபர் படை சித்தர்மலை பகுதியில் உள்ள ஆலயக்குடிக்கு போயிருக்காங்க. போய் அங்கேருந்து ஒரு ரிப்போர்ட் அமைச்சிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டை இப்ப பார்க்கலாமா?
இது தானுமாலியாக்குடி சரகம். என் பின்னாடி இருக்கிறது ஆலயக்குடி ட்ரைபல் வில்லேஜ். இங்க இருக்கிற மக்கள்லாம் இன்னும் பின்தங்கியவாறே தான் இருக்கிறாங்க. இங்க பஸ் வசதி கிடையாது, இன்னும் எலக்ட்ரிசிட்டி கிடையாது. அவங்களுக்கு தேவையான பொருள்கள் எல்லாவற்றையும் இங்கிருந்து அடிவாரத்துக்கு எடுத்துட்டு போய் தான் விற்கணும். அதுவும் பார்ட்டர் சிஸ்டம், அதாவது பண்டு மாற்று முறை வழியா தான் வாங்கிட்டு இருக்காங்க. இந்த காட்டுல கிடைக்கிற தேன், கிழங்குகள், மஞ்சள், மிளகு, இஞ்சி போன்றவற்றை எல்லாம் எடுத்துட்டு அவங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், துணி அந்த மாதிரி தான் அவங்க வாங்கிக்கிறாங்க. இங்கிருந்து அடிவாரம் சுமார் ஒரு இருபது இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு. பல நூற்றாண்டு காலமா தலைமுறை தலைமுறையா இந்த காட்டுக்குள்ள எங்கேயோ கற்பக மரம் இருக்கு அப்படின்றது இவங்களுடைய நம்பிக்கை. அப்படி நம்பப்படுற கற்பக மரத்தை தான் இப்ப உண்மையிலேயே கண்டுபிடிச்சிருக்கிறதா சொல்றாங்க. ஒரு நிமிஷம் இருங்க, உங்க பேர் என்ன? மா, ஒரு நிமிஷம். இங்க கற்பக மரம் இருக்கிறதா சொல்றாங்களே, பாத்திருக்கீங்களா?
ஒண்ணும் இல்ல, போயிருங்க.
இங்க இருக்கிறதா சொல்றாங்களே, நீங்க பாத்திருக்கீங்களா? ஐயோ, ஒரு நிமிஷம். கற்பக மரம் பாத்திருக்கீங்களா? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஐயா, இங்க மூப்பர் எங்க இருக்காரு?
மூப்பர் இங்கே தானே இருக்காங்க.
ஆஹ், அவர் யார்? அவரு
அவர் ஆலயக்குடி பெரியவர்.
கற்பக மரத்தை அவர் பார்த்ததா சொல்றாங்களே,
ஆ, பார்த்துருக்காங்களே.
நீங்க பாத்திருக்கீங்களா?
இல்லைங்க, நாங்கள் பார்த்தது இல்லைங்க.
அவர் வீடு எங்க இருக்கு?
அவர் வீடு இதானுங்க.
எது இதுவா?
ஆமாங்க.
இங்க பாருங்க, இங்க அவரு கேட்டதுக்கு இல்லைன்னு சொன்னாங்களே.
அவர் அடிவாரத்துக்கு போயிருப்பாங்க.
அடிவாரத்துல இருந்து எப்ப வருவாங்க?
அடிவாரத்துலேருந்து சோழி முடிச்சுட்டு வருவாங்க.
மூப்பருக்கு என்ன வயசு இருக்கும்?
மூப்பருக்கு என்ன இரநூறு வயசு இருக்குங்க.
ஐயா ஒரு நிமிஷம், நாங்க டிவில இருந்து வந்திருக்கோம். இங்க காட்டுக்குள்ள கற்பக மரம் இருக்கிறதா சொல்றாங்களே, அப்படியா?
ஆமாம், இருக்குன்னு சொல்கிறாங்க.
நீங்க பாத்திருக்கீங்களா?
நாங்கள் யாரும் பார்த்ததில்ல. ஆனால் மூப்பர் பார்த்துருக்காருல, அவர் கண்ணு கொடுத்துருக்குல்ல, அவர் அடிவாரத்துக்கு போயிருப்பார்.
மூப்பர் எங்க இருக்காரு? அப்படியா? இங்க தாணுமாலயன் கோயில் இருக்கிறதா சொல்றாங்களே,
அது எங்கே எங்கள் கோயில்? இங்கே தான் இருக்குது.
இங்க இருந்து எப்படி போனோம்?
இந்த பேச்சுப்பாறை தாண்டி போனீங்கன்னா ஒரு ஓடை வரும். அந்த ஓடை தாண்டிங்கன்னா கோயில்.
எங்களை அங்க கூட்டு போக முடியுமா?
ஐயோ, நீங்கள் வேற, நீங்களும் அங்கே போகாதீங்கம்மா.
நாங்க கொஞ்சம் பிடிச்சிக்கிறோம், டிவி பிடிச்சிக்கிறோம். ம், டிஎஃப்ஓ இருக்காரா?
டீ இல்லைங்களே, லீவில் போயிருக்காரு. நீங்கள் யார்?
சதாசிவம் தானே அவர் பேரு?
ஆமாம், சதாசிவம்.
நாங்கள் இங்கே டிவிலேருந்து வந்திருக்கோம்.
அப்படிங்களா?
இப்போ யார் அங்கே இல்லையா?
இங்கே யாரும் இல்லைம்மா, நான் இருக்கேன். கந்தையன் ஒருத்தர் இருக்கார், சமையல்காரர்.
யார் கந்தையன்? இங்கே காட்டில் கற்பக மரம்னு ஒன்று இருக்கிறதா சொல்லிக்கிறாங்களே,
இருக்கு, ஆலைக்குடி மக்கள் பேசிக்கிறாங்க.
தானுமாலியா கோயில்னு ஒன்று இருக்கிறதா பேசிக்கிறாங்களே, அது எங்கே இருக்கு?
ஆலைக்குடி பக்கத்தில் தானுமலையன்குடின்னு சொல்லியிருக்காங்க. நான் பார்த்ததில்ல
ஆள் நடமாட்டம் ஒன்றும் இல்லையா ஃபாரஸ்டில்?
இது வரைக்கும். வந்து ஆள் நடமாட்டம் இல்லை. இங்கே தானுமலைக்குடியில் பக்கம் காட்டில் வந்துட்டு வானத்து மனுஷால் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. நான் பார்த்தது வானத்து மனுஷால்.
ஆ, என்ன என்ன வானத்து மனுஷன் என்ன?
ஆமாம், அது சாமி தான் சொல்கிறாங்க அவங்களும்.
இதான் அந்த கெஸ்ட் ஹவுஸ். டிஎஃப் ஆஃபீஸ்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர்ல இருக்கு, பூட்டி இருக்கு. இங்க ஒரு வாட்ச்மேன் இருக்கிறதா சொல்றாங்க. அவரை பார்க்கலான்னா அதோ இந்த கெஸ்ட் ஹவுஸ் எவ்வளோ நாளாக பூட்டி இருக்கு? இங்க இருந்தவங்களா எங்க? சதாசிவம் சார் லீவ்ல போயிருக்கிறதா சொல்றாங்களே, பேச மாட்டீங்களா? ஏதா சொல்லுங்களேன். இந்த மரத்தை பார்த்துருக்கீங்களா? இங்க இருந்தவங்களா எங்கண்ணா? சிவகுரு சார் பார்த்துருக்கீங்களா? உங்க வைஃப் எங்க இருக்காங்க பார்த்துருக்கீங்களா? சார் ஒரு நிமிஷம் ஏதா சொல்லுங்களேன். இதோ என் பின்னாடி இருக்கிற காட்டுக்குள்ள எங்கேயோ தான் கற்பக மரம் இருக்கிறதா சொல்றாங்க. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் இருக்கிற இந்த மரங்கள்ல எது வேணா கற்பக மரமா இருக்கலாம். கற்பக மரம்னு ஒண்ணு உண்மையிலேயே இருக்குன்னா அது பார்க்க எப்படி இருக்கும்ன்ற கேள்விக்கு வனத்துறையாலேயோ இந்த மலைவாழ் மக்களாலேயோ எந்த ஒரு பதிலையும் சொல்ல முடியல. அதே சமயத்துல கற்பக மரம் வெறும் ஒரு புரளிதான்னு எடுத்துக்கிட்டா ஆலயக்குடி மக்களுடைய தலைவர் மூப்பருக்கு அந்த கற்பக மரத்தை கேட்டுதான் கண்ணு வந்ததா அடிச்சு சொல்றாங்க. மூப்பர் எங்களால சந்திக்க முடியல, அதனால எந்த ஒரு திட்டவட்டமான முடிவுக்கும் எங்களால வர முடியல. இந்த நியூஸை கேட்டு சிட்டில இருந்து இந்த மரத்தை தேடி நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களோட எண்ணிக்கையும் மேலும் அதிகரிக்கலாம். ஆனா அவங்களோட வருகையை கட்டுப்படுத்துற மாதிரி இந்த ஒரு வாரத்துல இந்த மரத்தை தேடி சென்ற ஒரு சிலர் காணாம போயிருக்காங்க. அதுல இரண்டு பேருடைய சடலமும் மீட்கப்பட்டிருக்கு. மிருகம் ஏதாவது அடிச்சு கொன்னு இருக்கும்னு பேசிக்கிறாங்க. ஆலயக்குடி டிவிஷன்ல இருந்து சுசித்ரா.
Thank you Suchitra. மக்கள்லாம் வேகமா அங்க போறது இருக்கட்டுங்க, அப்படி ஒரு கற்பக மரம் இருக்கும்ன்றத நீங்க நம்புறீங்களா?
என்ன கூப்பிட்டு வச்சு சொல்றாங்க, இதான் உங்க அப்பான்னு சொல்றாங்க, அதனால நம்புறேங்க. இதான் எங்க அம்மான்னு சொல்றாங்க, அதான் நம்புறேங்க. இதான் உங்க பெரியப்பான்னு சொல்றாங்க, நம்புறாங்க. அதே மாதிரி கற்பக விருட்ச மரம்னு சொல்றாங்க, நான் நம்ப தயாராக இருக்கிறேங்க.
இது ஒரு சமயம் சார்ந்த ஒரு நம்பிக்கை.
I don't believe it.
புராணம் சொல்றதெல்லாமே உண்மையா இருக்க முடியாது.
கல்பக விருட்சம் உள்ளது ஒரு வேதிக் சென்ஸ்ல தான்.
புராண காலத்துல பேசப்படுகிற ஒரு வகையான மரம்.
நம்பினோர் நம்பலாம்.
கல்பக விருட்சம்ன்றது அட்சய பாத்திரம்னு சொல்லுவா.
உண்மையிலே அப்படி ஒரு மரம் இருக்கா அப்படிங்கிறது தெரியாது.
கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோ, நம்ம ஜனங்க ஃபுல்லா அங்கதான் இருப்பாங்க.
கேட்கறது கொடுக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
கற்பக விருட்சம்
நான் நம்பல.
கேள்விப்பட்டதில்ல. இல்லை, தெரியாது. அந்த மரம் எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா?
சரி, அப்படி ஒரு மரம் இருந்தால் அது எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அரச மரம் இதுவா இருக்கும்னு எதிர்பார்க்கிறேன்.
ஒரு மலையை போல இருக்கும் அந்த மரம் என்று தான் நினைக்கின்றேன்.
நல்ல கொய்யா மரம் மாதிரி இருக்கட்டுமே.
அதை பத்தி நான் இமேஜினே பண்ண முடியல என்னால.
நல்லா நிறைய ஃப்ளவர்ஸ், நிறைய லீவ்ஸ், பெருசு பெருசா லீவ்ஸ்.
அப்படி ஒரு மரம் இருக்கிறதா இருந்தா நீங்க போய் பாப்பீங்களா?
கண்டிப்பா.
ஒரு கியூரியாசிட்டிக்காக போய் பார்க்கலாம்.
அந்த சைடு போனா அவுட் ஆஃப் அகாடமிக் இன்ட்ரெஸ்ட் போய் பார்ப்பேன்.
இருக்குன்னு நினைச்சாக்கா பார்க்கலாம்.
சந்தர்ப்பம் வந்தா போய் பார்ப்போம்.
அதை போய் பார்க்கணும்னு போக மாட்டேன். எனக்கு அந்த மாதிரி பிலீஃப்லாம் கிடையாது.
எனக்கு நம்பிக்கை இல்லை, வேணா ஆசை இல்லை, பார்க்கலாம்.
கற்பக மரத்துக்கிட்ட என்ன கேட்பீங்க?
என்ன பணம் தான் கேட்போம், வேற என்ன கேட்க போறோம்?
இருந்தாக குழந்தைங்களுக்கு ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நாங்க கேட்போம்.
இப்போ எனக்கு கிடைச்சதுன்னா என்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் சால்வ் பண்ணணும்.
இம்மீடியட்டா என் ஒய்ஃப் விட்டு வந்துடணும்னு கேட்பேன்.
Growth of my family.
அது எப்படி ஒரு செடியோ ஒரு மரமோ நம்ம கேட்கறத வந்து தர முடியும்?
எனக்கு ஓட்ட பருவம் வந்துச்சு. நான் ஒன் க்ரோர் ருபீஸ் கேட்பேன் ஃபர்ஸ்ட், அப்புறம் அன்லிமிட்டெட் சப்ளை சாக்லேட்ஸ்.
மரத்தை கூடவே கூட்டிட்டு வருவேன்.
வெட்டி எடுத்துட்டு வந்துருவேன்.
இது ரொம்ப ஆர்வத்தை தூண்டுற மாதிரி இல்லை? இந்த ஆர்வம் பொதுமக்கள்கிட்ட மட்டும் இல்லைங்க, விஐபி கிட்டயும் இருக்கு.
அரசியல்வாதி போனால் என்ன ஓட்டு தான் கேட்பாங்க, பாக்கி ஜனங்கள் போனால் அவங்க வேண்டியதை கேட்டுக்குவாங்க.
கற்பக மரம் வந்தால் கூட தயவு செஞ்சு நீ போயிடுப்பா, நம்முடைய மனித வாழ்க்கையினுடைய சுவாரஸ்யத்தை கெடுத்து விடாதுன்னு தான் கேட்பேன்.
இன்னும் என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நிறைய சேவை செய்யறதுக்கு உடம்பு கொஞ்சம் நல்லா ஒத்துழைச்சா போகிறோம் தான் கேட்பேன்.
இந்த கற்பக விருட்சம் என்று நீங்கள் சொன்ன அந்த தானுமாலயன் ஆலயத்தை அருகே இருக்கக்கூடிய மரம் வெளிப்படும் காலம் என்பது இப்பொழுது இருக்குமேயானால் அதை நான் நம்புகின்றேன்.
என்ன கேட்டால் நான் கேட்பேன், எனக்கு மென்டலாக பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்.
புராணங்கள் அப்படின்ற ஒரு தொழிற்சாலையில் தயாரிக்கப்பட்ட ஒரு அழகான மெழுகு பொம்மை தான் கற்பக விருட்சம். அறிவினுடைய வெளிச்சம் பட்டு அது அப்படியே உருகிடும்.
கல்பத்தருங்கிறது எல்லாம் சேர்ந்த காம்பினேஷன் உள்ள ஒரு மரம் இருக்கலாமே ஒழிய கல்பத்தருங்கிறது இருக்கிறதுக்கு நியாயம் கிடையாது.
கற்பக விருட்சம் என்பது ஒரு கற்பனையான மரம்.
இந்த நம்பிக்கைகள், அது தொடர்பான புராண கதைகள், இது பற்றி பேச இங்கே வந்திருக்கிறார் பிரபல விருட்ச சாஸ்திர நிபுணர் திரு கண்ணன் பட்டாச்சாரியா அவர்கள்.
மரங்கள் வந்து பல விதத்துல பயன்பட்டிருக்கு. இது கற்பக மரம்ன்றது உண்மையில இருந்ததுன்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. நீங்க கேட்கலாம், அது பூலோகத்துக்கு வந்ததுக்கு ஏதாவது கதைகள் உண்டான்னு கேட்கலாம். ஆனா ஆதாரபூர்வமான கதைகள் வந்து இல்லை. எந்த விஷயங்களையும் முழுமையான ஆதாரம் தேடக்கூடாது, நம்பிக்கை தான் பிரதானம்.
கற்பக மரத்தின் வடிவம் என்ன, எண்ணம் என்ன?
மரங்களை மற்றவர் ரட்சிக்கணும், கற்பக மரம் அனைத்து ஜீவராசிகளையுமே ரட்சிக்கும்.
இதே கருத்தை பற்றி விவாதிக்க ஜனநாயக மாத சங்கத்தின் தலைவரில் ஒருவரான வாசுகி அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள்.
கற்பக மரம்ங்கிறது வந்து உண்மையிலேயே பல்வேறு விஷயங்களுடைய குறியீடா தான் நான் பாக்குறேன். அதாவது இயற்கை பாதுகாக்கப்படணும், மரங்களினால் வரக்கூடிய பலன்கிறது வந்து எல்லோருக்கும் தொடர்ந்து கிடைக்கணும். அப்படிப்பட்ட பல்வேறு விஷயங்களுடைய குறியீடா தான் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அது வந்து இல்லாமையினுடைய வெளிப்பாடாகவும் ஆசையினுடைய வெளிப்பாடாகவும் இந்த கான்செப்ட் வந்திருக்கு.
அந்த மாதிரி ஒரு மரம் கொடுக்கறதா இருந்தா நீங்க அந்த மரத்துல என்ன கேட்பீங்க?
இல்ல, இந்த கேள்விக்கு என்னால பதிலே சொல்ல முடியாது. ஏன்னா ஹைப்போதெட்டிக்கல் கேள்வியாக இருந்தாலும் இதை நம்புறதுக்கு நான் தயாரா இல்லை.
நீங்கள் உங்கள் பார்வையில் மக்களுக்கு பகுத்தறிவு ஊட்ட முயற்சி செய்யுங்கள்.
சார் ஒரு நிமிஷம் சார். கற்பக மரம் பற்றி ஃபோட்டோவே வந்திருக்கு நமக்கு.
ஆ,
அது எப்படி இருக்கு?
எல்லாத்துக்குமே ஆதாரத்தை கேட்பீங்களே, இது ஒரு ஆதாரம். இதுதான் கற்பக விருட்சம். இப்போ அதை நம்புறீங்களா? ம், நம்பாதீங்க. மர்ம தேசத்துல எதுவும் நடக்கும்.
மர்மதேசத்தில் எதுவும் நடக்கும். மர்மதேசத்தில் எதுவும் நடக்கும். மர்மதேசத்தில் எதுவும் நடக்கும்.
தாணுமாலையா, எல்லாத்தையும் காப்பாத்தியா? அகோரா வந்துட்டியா? கிளம்பிட்டாயா? கிளம்பிட்டியா? கிளம்பிட்டியா? கிளம்பிட்டியா?
ஐயா, கோடி ரூபாய் கொடுக்கே சொன்னாலும் இவங்க யாரும் அந்த காட்டுக்குள்ள வரமாட்டாங்க.
ஏன்?
அது விவகாரமான காடு.
விவகாரமா?
அப்படி என்ன பிரச்சனை இந்த காட்டுக்குள்ள?
அது வந்துங்க ஐயா.
சிவா, இதான் மர்மதேசம்.
சாமி, அந்த கற்பக மரத்தை ஒரே ஒரு முறை எனக்கு காமிச்சு தருவீங்களா?
அது பார்த்தா நீ என்ன கேப்ப?
கேட்கலாம் மாட்டேன், பார்த்தா போதும்.
சாயங்காலம் கூட இங்கதான் இருந்தது. ஆ, வா வா.
இங்க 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 எங்க? எது எது?
எங்கடா போற?
ஒரு நல்ல பிரேம் சிவா, ஒரே ஒரு ஷாட் எடுத்துட்டு வந்துடுறேன் ப்ளீஸ்.
என்ன எடுத்துட்டியா? போலாமா?
ஆ,
என்ன நட்டி, என்ன தேடுற?
ஒன்றும் இல்லை சிவா, இப்பதான் இந்த ஆத்துக்குள்ள ரெண்டு ஓல்ட் மேன் சோஃபா செட் எல்லாம் போட்டு உட்காந்துட்டு செஸ் விளையாடிட்டு இருந்தாங்க. பார்க்கறதுக்கு ஒரு ஆர்ட் ஃபிலிம் கம்போசிஷன் மாதிரியே இருந்துச்சு. அதான் ஷூட் பண்ணலாம்னு அங்க போனேன். பட் அங்க போய் பார்த்தா யாரையுமே காணோம்.
இப்பெல்லாம் அந்த வானத்து மனுஷங்க சொன்ன மாதிரி தானுமாலைய சாமி மனசுல நினைச்சுக்கிட்டு நான் எது சொன்னாலும் பலிக்குதுங்க.
வானத்த மனுஷங்களா?
ஆமாங்க, இந்த காட்டுக்குள்ள வானத்துல இருந்து வந்த மனுஷங்க சுத்திட்டு இருக்காங்க.
ஏய் இரு ஒரு நிமிஷம் வரேன்.
ஓ ஏங்கண்ணா என்னத்து போய் தேடிட்டு வரீங்க? அந்த வானத்து மனுஷங்களா?
ஆமா, இப்பதான் அங்க ஒரு சைனாக்காரர் நின்னுட்டு இருந்தாரு பார்த்தேன். ஆனா கிட்ட போய் பார்த்தா
இருக்க மாட்டாருங்களே. அதானுங்க நான் இந்த காடு பகல்லே குழப்பமுங்க, ராத்திரில கேட்கவே வேணாம், திரும்பி போயிடலாங்களா?
காளிமுத்து, காளிமுத்து, உங்களை சுடுறதுக்கு யாரோ குறி பாக்குறாங்க.
ஆ, அப்படியா? நீங்க வாங்க.
நிஜமா தான் காளிமுத்து, உங்களை சுடுறதுக்கு மூணு பேர் குறி பாக்குறாங்க. குனிங்க குனிங்க.
அவங்கெல்லாம் சுட மாட்டாங்க, அப்படிதான் குறி பார்ப்பாங்க. கோவிந்தன்
ஐயா,
இங்க யாரோ துப்பாக்கி வச்சுட்டு என்னை குறி பார்த்துட்டு இருக்காங்களா?
இல்லைங்களே ஐயா, யாரையுமே காணுமே.
யாருமே இல்லையா?
ஆ
இப்பதானே பார்த்தேன் நானு.
ஆ ஆ பார்த்துருப்பீங்க பார்த்துருப்பீங்க. எனக்கு தான் யாருமே தெரிய மாட்டேன்றாங்க.
வாயா ஜோதிட சக்கரவர்த்தி, என்ன நெத்தியில காயம்? எங்க போய் விழுந்துருந்துச்சு வர்ற?
அதை விடுங்க சார், நான் கற்பக மரத்தை பார்த்தேனுங்க. மூப்பர் கண்ணு வந்துருச்சுங்க. நம்ப முடியலையாக்கு? இந்த வாருங்க அந்த மரத்தோட இலை. நான் அந்த மரத்தை பார்த்தேனுங்க. அட்டே அப்பா, எப்படி இருந்துச்சு தெரியுங்களா?
இது கற்பக மரத்தோட இலையா?
ஆமாங்க சார்.
கற்பக மரம் பார்த்திருக்கேன், கற்பக செடி பார்த்திருக்கியா?
ஏய் சிவா, அந்த கற்ப மரத்தை பார்க்கணுமா? நான் காட்டுறேன் உனக்கு.
ஷடா, இங்க இந்த கேசஸ்லாம் கொடு.
இல்ல சிவா, எனக்கு ஒரே ஒரு நாள் டைம் கொடு, நான் எடுத்த காசெட் எல்லாத்தையும் தரேன் உங்ககிட்ட. அந்த கற்ப மரத்தை பார்த்துட்டு அப்புறம் அதை பார்த்தாதான் அதுல இருக்கிற விஷயம் எல்லாம் புரியும். இல்ல சிவா வேண்டாம். ஏய் twenty Four hours கேட்டிருக்கேன் உங்ககிட்ட.
Nothing doing. Give me that cassette.
ஐயோ இருபத்தி நாலு மணி நேரம் கேட்டிருக்கேன்,
ஏய் விடுடா
சிவா,
ஒரே ஒரு நாள்.
கேசட்.
நட்டி, இது என்ன இது சின்ன பசங்க மாதிரி?
அப்போ நெசமாலுமே உங்களுக்கு கண்ணு தெரியுதுங்க. ஆமாமுங்க. நீங்க என்னடான்னா சாதாரண கண்ணு வியாதிக்கு மருந்து இல்லைங்கிறீங்க. ஆனா அங்க கண்ணே இல்லாத ஒருத்தருக்கு பார்வை கிடைச்சிருச்சுங்க. ஆறு கொடுத்தது கற்பக மரமுங்க.
ட்ரைபல்ஸ்னு இருந்தா மூட நம்பிக்கை இருக்க தான் செய்யும். ஆனா அது எப்படி காளிமுத்து ஒரு மரம் கேட்டதெல்லாம் தருமா? என்னால ஜீர்ணிக்க முடியல.
இந்த காட்டுக்கு வர்ற ஆபீசருங்க எல்லாருக்கும் இந்த கற்பக மரத்துக்கு இருக்கு மட்டும் எப்படியோ பிடிச்சி போயிருது. அப்புறம் இந்த காட்டை விட்டே ஓடுற அளவுக்கு ஆயிருது.
கற்பக மரம் புராண கதைகள்ல தான் படிச்சிருக்கேன். அது இந்த காட்டுல இருக்குன்னு சொன்னா நம்பவே முடியல.
இதைத்தாம்மா நானும் இருபது வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கேன். யாரும் இந்த காட்டுக்குள்ள என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க. அந்த கற்பக மரத்தை தேடி போறவங்க எல்லாருக்குமே கிறுக்கு பிடிச்சிக்குது, காணாம போயிடுறாங்க.
காணாம போயிட்டாங்களா? கொஞ்சம் புரியும்படியா சொல்ல.
ஆமாம்மா, இந்த கற்பக மரத்தை பார்க்கணும்னு வெளியில இருந்து காட்டுக்குள்ள வர்ற எல்லாருமே காணாம போயிடுறாங்களாம்மா.
கும்பிடுறேனுங்க. எங்க அக்காவையும் அக்கா புருஷனையும் நீங்க தான் கண்டுபிடிச்சு தரணும்.
என்னம்மா திடீர்னு வந்து எதையோ கண்டுபிடிச்சு கொடுங்க கேட்டா நீ யாரு முதல்ல சொல்லு.
நான் ஆலய குடிக்காரி. எங்க அக்காவும் அக்கா புருஷனும் காட்டுக்குள்ள காணாம போயிட்டாக. நீங்க தான் எப்படியாச்சும் கண்டுபிடிச்சு கொடுக்கணும்.
வாடா.
சிவா, அங்க அங்க தோல்ல பணத்தை போட்டுக்கிட்டு ஒரு உருவம் போச்சு.
என்ன? நட்டே நட்டே,
என்ன நான் கேட்டுட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு பதில் சொல்லாம போயிட்டே இருக்க. நீ கற்பக மரத்தை பார்க்கறதுக்கு வர போறியா இல்லையா?
பார்க்கலாம் பார்க்கலாம்.
இவன் வருவான்னு எனக்கு நம்பிக்கையே இல்லை. ரம்யா, நீங்களும் நானும் தான் போக போறோம்.
இந்த புள்ளத்தாச்சி மரம் ரொம்ப சக்தி வாஞ்சது. வேண்டிக்கிட்ட மறு வருஷமே உன் கையில ஒரு புள்ள இருக்கும் தாயி.
இனி எதுவும் நடக்கும். புதன்தோறும் இரவு ஒன்பது மணிக்கு மர்மதேசத்தில்.